Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், வருஷ வருஷம் புது வருடம் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக எல்லாருமே ராசி பலன் அப்படின்ற ஒரு விஷயம் பார்ப்பாங்க. ஆனால் ராசி பலனை தாண்டி வாழ்நாள் ராசி பலன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னு யாருக்குமே இங்கே தெரியல. அப்படின்னா என்ன, அது எதை குறிக்குது?
இல்லை, வாழ்நாள் ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இயற்கையாகவே சில ஸ்ட்ரென்த்ஸ் இருக்குது, சில வீக்னஸ் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாது, யாரால பிரச்சனைகள் வரும், ஜென்ரலாகவே இருக்குது. இப்போ நம்ம அதை வருஷ பலனாக சொல்லும்போது கோச்சாரத்தில் கிரக நகர்வுக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும், சில பிரச்சனைகள் சால்வ் ஆகும், அதை தான் சொல்கிறோம். அதனால் வாழ்நாள்னு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஒரு ராசி அன்பர்களுக்கு இவங்க குழந்தை செட் ஆகும், மனைவி அந்யோன்யமாக இருப்பாங்க, தொழில் நல்லாயிருக்கும், வேலைக்கு போகிறது நல்லது, அந்த மாதிரி சில வாழ்நாள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம ராசிக்கு சொல்லும்போது என்னென்னா கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கும். அதே நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது எந்தெந்த காலகட்டத்தில் எதெல்லாம் செய்யலாம். இப்போ திருமணம் எல்லா காலகட்டத்திலும் நடக்க மாட்டேங்குது. அதே போல் குழந்தை பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் சில காலகட்டங்களில் நடக்குது. அதுமாதிரி சில பேருக்கு வேலை இருந்தும் கூட தொழில் செய்யறதுக்கான சூழ்நிலைகள் நம்ம ஜாதகத்தை முழுசாக பார்க்கும்போது இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா தொழிலே பண்ணக்கூடாது, வேலைக்கு போகணுன்ற சில விஷயங்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் ராசியை வச்சு சொல்லும்போது பார்த்திங்கன்னா சில லிமிட்டேஷன்ஸ் இருக்கும், அவ்வளோதான் தவிர. ஆனால் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, யாருனால சில பிரச்சனைகள் வரும், நம்ம யார்கிட்ட கவனமாக இருக்கணும், எதெல்லாம் நம்மளுக்கு பாசிட்டிவ்ஸு, எதெல்லாம் நெகட்டிவ்ஸு அப்படின்னு நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். அது நீங்கள் உங்கள் இப்போ Behind Bakthi நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து என்னென்னா நம்ம எதை செய்யக்கூடாதோ அதான் செஞ்சிட்ருக்கோம். சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமல் சில விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம். அது உறவுகளாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பண வரவுகளாக இருக்கலாம், அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது சில விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே லைஃப் சிறப்பாக இருக்கும்.
கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த வாழ்நாள் ராசி பலன் அப்படின்ற விஷயம் எப்படி இருக்கும் சார்?
கும்ப ராசி அப்படின்னு சொன்னாவே என்னென்னா பெருசாக சாதிக்கணும் வாழ்க்கையில், யாரும் சாதிக்காத விஷயத்தை சாதிக்கணும். மிக பெரிய உயர்ந்த சிந்தனை கொண்டவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள்னு சொல்லலாம். இவங்களுக்கு வானம் தான் இல்லை. நீங்கள் இப்போ நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, நான் இந்த இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டா போதும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க அப்படிலாம் கிடையாது. இவங்க போக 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 உயர்ந்துக்கிட்டே இருக்கணும், நம்மளை யாருமே ரீச் பண்ணக்கூடாதுன்னு அதிக ஆசை படைத்தவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். அதிக ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஆசைப்படும் போது என்ன கேட்டிங்கன்னா மற்றவங்களை சுற்றி இருக்கவங்கள யோசிக்கவே மாட்டாங்க.
என் ஆசை நிறைவேறிட்டா போதும், மற்றவங்க எப்படி இருந்தால் என்ன அப்படின்னா ஒரு சூழ்நிலை இவங்க கைதியாயிடுவாங்க. உண்மையிலே ரொம்ப நல்லவங்க, ஆனால் இவங்களுடைய ஆசையை அடைவதற்காக மற்றவங்க இரையாகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே நடக்கும். அது சில பேருக்கு பார்த்திங்கன்னா குடும்பம் இதனால் பிரச்சனை வந்துடும். சில பேர் பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப்பில் இருப்பாங்க, பார்ட்னர் ஏமாந்துருவார் இவரால். அதுமாரி வேலை செய்யக்கூடிய இடத்துல மற்றவங்க மாட்டிப்பாங்க, இவர் லிஃப்ட் ஆகிடுவார். இந்த மாதிரி இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்களால் ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தான் இவங்க டெவலப் ஆக முடியும். அதுதான் லைஃப். அப்படி தான் இந்த கும்பராசி என்பவர்கள் இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா கும்பராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு ஏமாத்துறவர் அவர், அவரால் நான் பாதிக்கப்பட்டேன், நான் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் மற்றவங்க சொல்கிற மாதிரி பிரச்சனைகளுக்கு உள்ளாகக்கூடியவர்கள் கும்பராசி என்பர்கள். அதனால் இவங்க என்ன பண்ணணும், ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா யாராவது பாதிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சுற்றி பார்க்கணும். அது பார்க்க முடியாத சூழ்நிலை மாற்றுறதுனால தான் இவங்களால சில விஷயங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதற்கு காரணம் அதிக ஆசை. ஆசைப்படுறது தப்பு கிடையாது. அதிக ஆசைப்படும் போது என்ன ஆகும், நான் ஒரு ஒரு முப்பது வயசுலேயே இந்த விஷயத்தை சாதிச்சிடணும், ஒரு நாற்பது வயசில் இவ்வளோ கோடி சம்பாரிச்சிடணும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா சில தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு உண்டு. அதிக ஆசை இல்லாமல் கவனமாக இருந்துட்டாங்கன்னா லைஃப்பில் சேஃபாக இருப்பாங்க.
ம். அஹ் கும்பராசி நேயர்களுக்கான வாழ்நாள் கடவுள் வழிபாடு யாரு சார்?
கும்பராசி அன்பர்களுக்கு இவங்க எப்போவுமே சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. சிவ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை முக்கியமாக செஞ்சுட்டே வந்தாங்க அப்படின்னா சிறப்பாக இருப்பாங்க. வாழ்க்கையில் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த அதிக ஆசை குறையும். ஏன்னா சிவனை வழிபாடு பண்ணாங்கன்னா முக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சிவனை வழிபாடு பண்ணால் ஆசை கம்மியாயிடும். தேவையில்லாத அதிக ஆசைகளை சிவ வழிபாடு செய்யும்போது குறைச்சிரும். இவங்க என்ன பண்ணலாம், ரெகுலராக ஞாயிற்றுக்கிழமை தியானம் பண்ணுறது, ஓம் நம சிவாய சொல்கிறது, ஆதித்ய இருதயம் படிக்கிறது, இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா ஆசையோட லிமிட்டேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு லிமிட்டோட ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ தேவையில்லாத பாதிப்பு மற்றவங்களுக்கும் வராது. இவங்களுக்கும் என்னென்னா ஒரு ஆசையை ரீச் பண்ண முடியல என்ன ஆவாங்க, நெகட்டிவ் ஆகிடுவாங்க. அதற்கு காரணம் யாராவது ஒருத்தரை சொல்லி கஷ்டப்படுத்துவாங்க. அதனால் ஆசையை கம்மி பண்ணிக்கிறதுக்கு இவங்க வாழ்க்கையில் அனைத்து விதமான வெற்றியும் பெறுறதுக்கு சிவ வழிபாடு சிறந்த வழிபாடு.